BuildingApproval வாங்கலைனா சட்டத்தோட பார்வையில உங்க கனவு வீடு ஒரு அனாதை மாதிரி தான்.
அப்படி DTCP CMDA support இல்லாத வெறும் PanchayatApproval மட்டும் இருக்கிற இடத்துல நீங்க வீடு கட்டுனீங்கன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்றேன் கேளுங்க. எந்த நேஷனலைஸ்ட் பேங்க்லயும் ஹோம் லோன் கிடைக்காது. பெர்மனன்ட் EB connection வாங்குறதுல பிரச்சனை வரலாம். நாளைக்கு கவர்மெண்ட் ரோடு விரிவாக்கம் பண்ணா உங்க வீடு தான் முதல் ஆளா இடிக்கப்படும். சுருக்கமா சொன்னா நீங்க காசு கொடுத்து ஒரு பிரச்சனைய வாங்குறீங்க, மன நிம்மதியே இல்ல.
Sometimes a truce is the most important part of a war. With that philosophy in mind, let's get right into the video.
எல்லோருக்கும் வணக்கம். யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க ஜீவித கால சேமிப்பை எல்லாம் போட்டு ஒரு கனவு மாதிரி ஒரு வீட்டை கட்டுறீங்க. ஆனா ஒரே ஒரு சின்ன பேப்பர், ஒரே ஒரு காகிதம் இல்லாததால அந்த வீடு சட்டப்படி செல்லாதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நாம பேச போறது உங்க வீட்டோட சட்ட பாதுகாப்பு கவசம், அதாவது அதோட பிறப்பு சான்றிதழ் பத்தி தான். சரி வாங்க, நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். உங்க வீட்டுக்கு ஒரு பிறப்பு சான்றிதழ் இருக்குன்னு நான் சொன்னா என்ன சொல்வீங்க? எப்பவாச்சும் இத பத்தி யோசிச்சிருக்கீங்களா? இப்ப பாருங்க, ஒரு குழந்தை பிறந்ததும் நாம முதல்ல என்ன செய்வோம்? Birth Certificate வாங்குவோம் இல்லையா? அந்த ஒரே ஒரு சர்டிபிகேட் இல்லைன்னா அந்த குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்க முடியாது, பாஸ்போர்ட் எடுக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அரசாங்கத்தோட பார்வையில அந்த குழந்தையே இல்லாத மாதிரி தான். உங்க வீடும் கிட்டத்தட்ட உங்க குழந்தை மாதிரி தாங்க.
நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், உங்க உழைப்பு, உங்க கனவு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு வீட்டை கட்டுறீங்க. ஆனா அதுக்கு முறையான கட்டிட அங்கீகாரம், அதாவது BuildingApproval வாங்கலைன்னா சட்டத்தோட பார்வையில உங்க கனவு வீடு ஒரு அனாதை மாதிரி தான். அதனால தான் உங்க வீட்டையும் உங்க தலைமுறையும் பாதுகாக்க போற அந்த கவசத்தை பத்தி, அதாவது DTCP CMDA approval பத்தி இன்னைக்கு நாம விரிவா பேச போறோம்.
இந்த அப்ரூவலோட முக்கியத்துவத்தை நான் உங்களுக்கு ஒரு நிஜ வாழ்க்கை கதை மூலியமா சொன்னா இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். வாங்க அந்த கதை என்னன்னு பாப்போம். ரமேஷ், சுரேஷ்னு ரெண்டு நண்பர்கள். ரெண்டு பேருமே ஒரு வீடு கட்டணுங்கிற ஒரே கனவோட தான் ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க தேர்ந்தெடுத்த பாதை அவங்க வாழ்க்கையையே தலைகீழா மாத்தி போட்டுடுச்சு. அது எப்படின்னு பார்க்கலாமா?
ரமேஷ் அவர் தன்னை ரொம்ப புத்திசாலி நினைச்சுக்கிட்டாரு. ஏயா இந்த கவர்மெண்ட்க்கு 50,000 ரூபாய் கொடுத்து அப்ரூவல் வாங்கணும், நம்ம பஞ்சாயத்து கிளர்க்குக்கு ஒரு 5,000 கொடுத்தா வேலை முடிஞ்சதுன்னு நினைச்சு ஒரு குறுக்கு வழியில போய் 2 மாடி வீடு கட்டிட்டாரு. ஆனா சுரேஷ் அவர் கொஞ்சம் பொறுமையா இருந்தாரு. 3 மாசம் காத்திருந்து முறையான கட்டணத்தை கட்டி சரியா DTCP approval வாங்கிட்டார்.
இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். ஒரு 5 வருஷம் கழிச்சு ரமேஷோட பொண்ணுக்கு மெடிக்கல் காலேஜ்ல சீட் கிடைக்குது. அப்போ அவருக்கு அவசரமா ஒரு 20 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. சரி, நம்ம வீட்டை வச்சு பேங்க்ல லோன் வாங்கலான்னு போறாரு. பேங்க் மேனேஜர் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் பார்த்துட்டு ஒன்னே ஒன்னு சொன்னாரு. மன்னிக்கணும் சார், உங்க வீடு அன்அப்ரூவ்ட் பிளாட்ல இருக்கு, இதோட சட்டப்படியான மதிப்பு 0. யோசிச்சு பாருங்க, 1 கோடி ரூபா மதிப்புள்ள வீடு இருக்கு, ஆனா அதிலிருந்து ஒரு ரூபா கூட எடுக்க முடியல. எவ்ளோ பெரிய அதிர்ச்சி. ஆனா சுரேஷ் அவரோட வீட்டோட மதிப்பு இன்னைக்கு 2 மடங்கா ஏறிடுச்சு.
எந்த பேங்க்ல கேட்டாலும் அவருக்கு உடனே லோன் கொடுக்க ரெடியா இருக்காங்க. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, அப்ரூவல் வாங்குறதுங்கிறது ஒரு செலவு கிடையாது, அது ஒரு முதலீடு, உங்க எதிர்காலத்துக்கான முதலீடு. சரி, இப்ப இந்த DTCP CMDAனா என்னன்னு பார்க்கலாம். இந்த பேரை கேட்டாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வந்துரும். ஆனா சத்தியமா சொல்றேன், இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். உங்களுக்கு DTCP approval தேவையா இல்ல CMDA approval தேவையாங்கிறது ஒரே ஒரு விஷயத்த பொறுத்து தான் இருக்கு. அது என்னன்னா, உங்க இடம் எங்க இருக்குங்கிறத பொறுத்து தான். ரொம்ப சிம்பிள். உங்க மனை, அதாவது உங்க பிளாட், சென்னை மெட்ரோபாலிட்டன் ஏரியாக்குள்ள, அதாவது சென்னை, ஆவடி, தாம்பரம், OMR இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தா நீங்க CMDA கிட்ட அப்ரூவல் வாங்கணும். சென்னையை தாண்டி தமிழ்நாட்டுல வேற எந்த ஊர்ல, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சின்னு எங்க இருந்தாலும் நீங்க DTCP கிட்ட தான் அப்ரூவல் வாங்கணும். அவ்வளவுதாங்க விஷயம். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்த கவனிங்க. நீங்க DTCP கிட்டயோ இல்ல CMDA கிட்டயோ டெக்னிக்கல் கிளியரன்ஸ் வாங்கிட்டாலும் அதோட வேலை முடியல. ஃபைனலா உங்க லோக்கல் முனிசிபாலிட்டி அல்லது பஞ்சாயத்து ஆபீஸ்ல இருந்து ஒரு பில்டிங் பர்மிஷன் வாங்கணும். அவங்க குடுக்கற அந்த இறுதி கையெழுத்து தான் நீங்க வேலைய ஆரம்பிக்கிறதுக்கான உண்மையான கிரீன் சிக்னல். இப்போ தமிழ்நாட்டு ரியல் எஸ்டேட்ல இருக்கிற ஒரு பெரிய பியாஜ், ஒரு பெரிய பொறிய பத்தி நான் சொல்லியே ஆகணும். நிறைய பேர் இதுல தான் போய் மாட்டிக்கிறாங்க. சார், இது பஞ்சாயத்து அப்ரூவ்ட் லேண்ட் சார் அப்படின்னு சொல்லி சில புரோக்கர்ஸ் நிலத்தை விற்பாங்க. இங்க தான் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வெறும் PanchayatApproval மட்டும் பத்தாது. அதுக்கு பேக் எண்ட்ல DTCPயோ இல்ல CMDAவோட டெக்னிக்கல் கிளியரன்ஸ் கண்டிப்பா இருக்கணும். அது இல்லைன்னா அந்த PanchayatApproval சட்டப்படி செல்லாது. அப்படி DTCP CMDA support இல்லாத வெறும் PanchayatApproval மட்டும் இருக்கிற இடத்துல நீங்க வீடு கட்டுனீங்கன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்றேன் கேளுங்க. எந்த நேஷனலைஸ்ட் பேங்க்லயும் ஹோம் லோன் கிடைக்காது. பெர்மனன்ட் EB connection வாங்குறதுல பிரச்சனை வரலாம். நாளைக்கு கவர்மெண்ட் ரோடு விரிவாக்கம் பண்ணா உங்க வீடு தான் முதல் ஆளா இடிக்கப்படும். சுருக்கமா சொன்னா, நீங்க காசு கொடுத்து ஒரு பிரச்சனைய வாங்குறீங்க, மன நிம்மதியே இல்ல. சரி, அப்போ என்னதான் தீர்வு? நீங்க ஒரு செங்கல் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்க கையில கரெக்டா இருக்கணும்? வாங்க ஒரு சிம்பிள் செக்லிஸ்ட் பாத்துடலாம். உங்க ஃபைல்ல இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. முதல்ல PattaChitta, இதுதான் நிலம் உங்களுக்கு சொந்தம்னு சொல்றது. அடுத்து குறைஞ்சது 30 வருஷத்துக்கான வில்லங்க சான்றிதழ், அதாவது EC. மூணாவதா ஒரு ரெஜிஸ்டர்ட் இன்ஜினியர் கையெழுத்து போட்ட உங்க வீட்டு ப்ளூ பிரிண்ட். கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமா DTCP அல்லது CMDA கொடுத்த அந்த ஃபைனல் அப்ரூவல் ஆர்டர். இந்த நாலும் ரொம்ப முக்கியம். கடைசியா நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். இவ்ளோ நேரம் நாம பேசின இந்த டெக்னிக்கலான விஷயங்களுக்கு பின்னாடி ஒரு ஆழமான எமோஷனல் காரணம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, உங்க வீடுங்கிறது வெறும் செங்கலும் சிமெண்ட்டும் இல்ல, அது உங்க பிள்ளைகளுக்கு நீங்க குடுக்கற ஒரு பெரிய கிஃப்ட். அந்த பரிச சட்ட சிக்கல்கள்ங்கிற கிஃப்ட் பேப்பர்ல சுத்தி கொடுக்காதீங்க. முறையா அப்ரூவல் வாங்குறது உங்க குடும்பத்தோட எதிர்காலத்தை பாதுகாக்கிற ஒரு செயல்.
அதனால இந்த கேள்விய நீங்களே உங்களை கேட்டுக்குங்க. உங்க குடும்பத்தோட எதிர்காலம் உண்மையிலேயே பாதுகாப்பா இருக்கா? உங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து உங்க அடுத்த தலைமுறைக்கு ஒரு வரமா இருக்குமா, இல்ல ஒரு சுமையா மாறுமா? இத பத்தி யோசிங்க. நன்றி.
Like, share, and subscribe to ConnectNbuild. I have already done. Did you guys subscribe?